மூன்று இலக்க எண்ணுடன் ஒரு இலக்க எண்ணை பெருக்குதல். நாம் 4ஐ 201உடன் பெருக்குவோம். உண்மையில் ஒரு எளிமையான கணக்கை செய்து பார்க்க போகிறோம். இதற்கு முன்னால் பார்த்த காணொளிகளில் குறிப்பிட்ட மாதிரியே பெரிய எண்ணை மேலே எழுதி கொள்வோம். இம்மாதிரியான கணக்குகளுக்கு தீர்வு காண்பதற்காக பல வழிகளில் இதுவும் ஒரு வழி. 201ஐ மேலே எழுதிவிட்டு 4ஐ கீழே ஒன்றாம் இட மதிப்பில் எழுதுகிறேன். 201 பெருக்கல் 4. நாம் ஒரு இலக்க எண்ணை இரண்டு இலக்க எண்ணால் பெருக்கியது போலவே இதையும் செய்ய வேண்டும். முதலில் நாம் 4ஐ ஒன்றுடன் பெருக்க வேண்டும். 4ஐ ஒன்றுடன் பெருக்கினால் நமக்கு கிடைக்கும் விடை 4. அதனால் ஒன்றாம் இடத்தில் 4ஐ எழுதுவோம். பிறகு 10ஆம் இடத்தில் இருக்கும் எண்ணுடன் 4ஐ பெருக்குவோம். இந்த எடுத்துக்காட்டில் 10ஆம் இடத்தில் 0 உள்ளது. 4 பெருக்கல் 0த்தின் விடை 0 தான். அதனால் 0ஐ 10ஆம் இடத்தில் இங்கே எழுதுவோம். கடைசியாக 4ஐ 100ஆம் இடத்தில் இருக்கும் இந்த 2உடன் பெருக்க வேண்டும். 4 பெருக்கல் 2இன் விடை 8. நாம் 8ஐ இந்த இடத்தில் எழுதுவோம். நமக்கு கிடைத்த விடை 804. இந்த வழி நமக்கு எப்படி உதவியது? நாம் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டியது, 4ஐ ஒன்றுடன் பெருக்கும் பொழுது நமக்கு கிடைத்த விடை 4. அந்த 4ஐ நாம் இங்கே எழுதினோம். பிறகு நாம் 4ஐ 0துடன் பெருக்கினோம். அதன் விடை 0 பத்துகள். அதனால் 0 பத்துகளை இங்கே எழுதினோம். பிறகு 4ஐ 2உடன் பெருக்கினோம். உண்மையில் இந்த 2 100ஆம் இடத்தில் இருப்பதால் இது 200க்கு சமமாகும். 4 பெருக்கல் 200இன் விடை 800. சரியான இடங்களில் எண்களை எழுதுவதன் மூலம் நாம் என்ன செய்கிறோம் என்றால், 4 பெருக்கல் 201 எதற்கு சமம் என்றால் 4 பெருக்கல் 200 சமம் 800 கூட்டல் 4 பெருக்கல் 0 சமம் 0 கூட்டல் 4 பெருக்கல் 1 சமம் 4. இப்பொழுது 800 கூட்டல் 0 கூட்டல் 4 சமம் விடை 804. அவ்வளவுதான்.